புரட்டாசி மாதத்தில் எந்தெந்த வேலைகள் செய்யலாம், எந்தெந்தது செய்யக்கூடாது அப்படின்றது முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஸோ நிறைய நீங்கள் வாஸ்து சம்மந்தப்பட்ட வரைபடங்கள் இந்த சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. அந்த வகையில் நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாசத்துல என்னென்ன செய்யலாம்? 17/9/2025 புதன்கிழமை ஏகாதசி திதியில ஆரம்பிக்குது புரட்டாசி. புரட்டாசி மாசமும் மகாலயபட்சமும் நடந்துகிட்டே இருக்கு. உங்க முன்னோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி வயதானவங்க மேல இருந்து வந்து போற காலம் நடந்துகிட்டே இருக்கு. அப்ப இந்த காலத்துல வந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு உண்டான அமைப்பும் பெருமாளை சேவிக்கிறதுக்கு உண்டான அமைப்பும் கொண்ட மாதம். ஸோ இந்த புரட்டாசி மாசத்துல வந்து கட்டட வேலையை துவங்கலாமா? புரட்டாசி முடிந்த ஐப்பசி மாதத்தில் கட்டட வேலையை துவங்குவது சிறப்பு. அப்ப புரட்டாசி மாசத்துல எந்த வேலையும் செய்யக்கூடாதா? ஒரு வேளை ஆவணியில நீங்க வாஸ்து பூஜை செய்திருக்கிறீங்க, புரட்டாசி மாசம் தாராளமாக நீங்க கட்டட வேலையை துவங்கலாம். ஆவணி மாசத்துல நீங்க கட்டட பேஸ் பட்டம் போட்டிருக்கிறீங்க, லிண்டல் போட்டிருக்கிறீங்க, சென்ட்ரிங் போடலாம். ஸோ புது வேலைங்கிறது என்னன்னாக்கா தலை வாசல் வைப்பதை தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நீங்க தலைவாசலே வச்சிருக்கிறீங்க, ஆவணி மாசத்திலேயே நல்ல முகூர்த்த நாள்ல தலைவாசல் வச்சிருக்கிறீங்க, அப்ப அதுல நீங்க வந்து துணை வாசல் முதல் மாடி இருக்கிற நீங்க நிலைகள் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வைக்கலாம். ஆவணி மாசத்துல கிரக பிரவேசம் முடிச்சிட்டீங்க, அப்ப நீங்க வந்து புது வீட்டுக்கு நீங்க மாறுறது புரட்டாசியில தாராளமாக மாறி போகலாம். பெருமாளுக்கு உண்டான மாதத்துல பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு உங்க குலதெய்வமோ இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு தாராளமாக மாறிக்கலாம். ஸோ நீங்க வந்து வாஸ்து பூஜை செஞ்சிருக்கிறீங்க, புரட்டாசி மாசத்துல தாராளமாக போர் போட்டு கட்டட வேலையை துவங்கலாம். ஒருவேளை நீங்க வந்து இந்த வேலையே எதுவுமே ஆரம்பிக்கல, பூஜையே புரட்டாசி மாசம் தான் சார் நாங்க போட போறோம் அப்படின்னாதால் இந்த புரட்டாசி மாசம் தவிர்க்கப்பட வேண்டும். அப்ப நீங்க வந்து வேலையை ஆரம்பிக்கிறதுங்கிறது, கட்டட வேலையை துவங்குவதற்கு உண்டான காலம்ங்கிறது ஆவணி மாசம், ஐப்பசி மாசம். புரட்டாசி மாசம் பூத மாதம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க, கிடையாது. தெய்வ மாதம். தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து துணை புரியறதுக்கு உண்டான அமைப்பு, பெருமாளுக்கு உண்டானது சேவிக்கிறதுக்கு உண்டான காலம். திருப்பதி ஏழுமலையான திங்கட்கிழமை போய் தரிசனம் பண்ணணுங்கிறது ஒரு அமைப்பு இருக்கு. உப்பிலியப்பன் கோவில் அவருடைய அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீங்க திருப்பதிக்கு போக முடியலன்னாக்கா கும்பகோணத்துல இருக்கிற பெருமாள், அதாவது உப்பிலியப்பனை உப்பு இல்லாமல் வந்து அவங்களுக்கு வந்து அன்னத்தை கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நிவேத்தியம் வைக்கிறதே வந்து உப்பில்லாமல் பெருமாளை கூட உப்பிலியப்பன் அப்படின்றது. நீங்க அங்க வேண்டிக்கிட்டு இங்க வந்து கூட நீங்க தாராளமாக செய்யலாம். அப்ப பெருமாளை போயிட்டு சனிக்கிழமை போய் தரிசனம் பண்றது, அதுவும் வந்து உப்பிலியப்பனை போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பு.
பெருமாளை நீங்க வந்து அங்க சேவிக்கிறதும் இங்க சேவிக்கிறதும், அதே மாதிரி ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போயிட்டு வெள்ளி சனிக்கிழமையில போய் சேவிக்கிறது சிறப்பு. ஸ்ரீரங்கத்திற்கு வந்து சுக்கிரனுடைய ஸ்தலம், அதனால வெள்ளிக்கிழமை சேவிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு வீடு கட்டணம் தடைப்பட்டுட்டு இருக்கு, இந்த புரட்டாசி மாசம் வெள்ளிக்கிழமையிலையும் சனிக்கிழமை போய் சேவிச்சுட்டு வாங்க, அடுத்த வருடத்திற்குள் உங்களுக்கு கையில வந்து வீடு இருக்கும். ஏன்னா பெருமாள் அங்க வந்து ஆனந்த கோலத்துல இருக்கிறார், அதனால அங்க போய் நீங்க சேவிச்சுட்டு வர்றது சிறப்பு. கஞ்சனூர் அப்படின்ற சிவன் ஸ்தலம், சைவத்திற்கு உண்டான ஸ்தலம் கஞ்சனூர். ஸோ அங்க போயிட்டு நீங்க வந்து கும்பகோணத்துல இருக்கிற கஞ்சனூரை வந்து சுக்கிரனுடைய ஸ்தலத்துல வந்து சைவத்துல இருக்கிறதுல நீங்க சிவபெருமானை போய் வணங்கி விட்டு வர்றது சிறப்பு. அப்ப புரட்டாசி மாசத்துல வந்து ஒரு சில அன்பர்கள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு சென்ட்ரிங் போடுவாங்க. ஸோ அதில் சௌராஷ்டிராங்கிற ஒரு சமுதாயத்துல இருக்கிறவங்க புரட்டாசி மாசத்துல வந்து இந்த 4 சனிக்கிழமையிலையும் வந்து ஒரு செம்புல வந்து அரிசி வாங்கி அன்னம் பிச்சான் தேகிமே அப்படின்ற மாதிரி இருந்து கோவிந்தா சாப்பாடு வீட்டில் எல்லாருக்குமே உட்கார வச்சு சாப்பாடு சமைச்சு கொடுக்கறது. ஸோ அது வந்து ஒரு வேண்டுதலாக செய்வாங்க. ஸோ அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க பெரும்பகுதியானவர்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா சனிக்கிழமையிலேயே கிரக பிரவேசம் வைப்பாங்க. அவங்களுக்கு பெரும்பகுதியானவர்கள் குல தெய்வமே வந்து பெருமாளா இருக்கும். ஸோ சனிக்கிழமை நிறைய பேர் தவிர்ப்பாங்க, சனி பெருகும். ஸோ அடியன் வந்து அந்த மாதிரி வந்து சனிக்கிழமையில பண்றது உண்டு. எந்த ஒரு கிரக பிரவேசமும் நில வைக்கிறதாக இருந்தால் சனிக்கிழமை செய்வதுண்டு. ஸோ இது எல்லாருக்கும் பொருந்துமானாக்கா சனி பெருகும், குல தெய்வம் பெருமாளுக்கு உண்டான அமைப்பு கொண்டவங்க செயல்படுவது சிறப்பு. ஸோ அதனால வந்து புரட்டாசி மாதத்தில் தெய்வத்திற்குண்டான வழிபாட்டிற்கு உண்டான மாதம். ஸோ அப்ப நீங்க வந்து அவசியமாக செயல்பட வேண்டியது வந்து புரட்டாசி மாதத்தில் புது வேலைகள் துவங்காமல் இருப்பது நல்லது. சென்ட்ரிங் அட்டை ஒட்டலாம், சென்ட்ரிங் போடலாம், காங்கிரீட் போடலாம், லிண்டல் போடலாம். ஸோ பேஸ் மட்டத்தில் மண் ரெப்பலாம். ஸோ அதே மாதிரி நிலை வச்சிருக்கீங்கன்னா மிச்ச நிலைகள் வைக்கலாம். புதிதாக நிலை வைப்பது தவிர்ப்பது நல்லது. பத்திரம் எழுதுவதை தவிர்ப்பது நல்லது. ஐ மீன் பத்திரம் பதியணும் சார் அப்படின்னா அட்வான்ஸ் கொடுக்கலாம். நீங்க இடம் பிடிச்சிருக்கு, அட்வான்ஸ் நீங்க கொடுத்து வச்சுக்கலாம். புரட்டாசி மாசத்துல நீங்க ஒரு அட்வான்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்றதுக்கு உண்டான பேப்பர் எல்லாம் எழுதி வைக்கலாம். வேலை ஐப்பசி மாசம் பண்றதுக்கு plan போட்டு வச்சுக்கலாம், அப்ரூவல் வாங்கி வச்சுக்கலாம், இபி கரண்ட்டுக்கு அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்க செயல்படலாம். ஸோ உங்களுக்கு இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வாஸ்துபடி உள்ள வீட்டில் வசிப்போம், வளமுடன் வாழ்வோம். வணக்கம்.